நம்ம காந்தி ஸ்கூல் முன்னாள் மாணவர்களால் வழங்கப்படும் பொருட்கள் பள்ளி மாணவர்களுக்கு வழங்குகிறோம். நண்பர்கள் எல்லாருக்கும் வாங்கி கொடுங்க. திரு சாய் பாலாஜி அவர்கள். திரு டாக்டர் கருப்பையா சுப்பிரமணிய அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பவர் திரு பிரகாஷ் அவர்கள். திரு தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பவர் ஜாகீர் பாய் அவர்கள். ஆசிரியர் திரு கலைச்செல்வி அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கிறார். திரு சுப்பிரமணிய அவர்கள் பொன்னாடை போர்த்துவார். செல்லப்ப கவுண்டனூர் இருந்த திரு சுகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பவர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
சத்துணவு அமைப்பாளர் அவர்களை பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பவர் கேப்டன் அவர்கள்.
நம் பள்ளி தலைமை ஆசிரியர் குழந்தைகள் நல மேம்பாட்டு தலைவராக இருந்த திரு கருப்பையா சுப்பிரமணியம் ஐயா அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்வார். நம் பள்ளிக்கு உறுதுணையாகவும் ஆலோசகராகவும் இருந்த குப்பனூர் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்வார்.
நம் காந்தி ஸ்கூல் நண்பர்கள் தொடர்ந்து இது மூன்றாம் ஆண்டாக சிறப்பாக நலப்பணிகளை செய்து வருகிறோம். அதுக்கு உறுதுணையாக இருந்த நம் பள்ளி நண்பர்கள் அனைவர்களையும் கௌரவிக்க திரு குப்பனூர் தலைமை ஆசிரியர் அவர்களும், திரு டாக்டர் கருப்பையா சுப்பிரமணியம் அவர்களும், பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களும், திரு சுகுமாரன் அவர்களையும் சண்முகம் அவர்களையும் முன் வருமாறு அன்போடு அழைக்கிறோம். இப்பணியை முறையாக செய்ய உறுதுணையாக இருந்த சாய் பாலாஜி அவர்களுக்கு திரு கருப்பையா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். மூன்றாம் ஆண்டு விழா மிக சிறப்பாக துவங்க பேசி ஆரம்பித்தவுடன் முதல் முதலாக ஊக்குவித்த திரு ஜாகிர் அவர்களுக்கு திரு கருப்பையா சுப்பிரமணியம் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார். நம் பள்ளியின் நண்பர்கள் வாட்ஸ்அப் முதல் முதலாக நாங்கள் இருவரும் பேசி ஆரம்பித்து அது இன்று வரை சிறப்பாக நடைபெறுகிறது. அதுக்கு முக்கிய காரணகர்த்தா திரு நண்பர் பாலகிருஷ்ண பிரகாஷ் அவர்களுக்கு திரு டாக்டர் கருப்பையா அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்.
இந்த குழுவினை மிகவும் ஆர்வத்துடனும் ஒவ்வொரு நிமிடமும் சரியான முறையில் யோசித்து பயன்படுத்தி எல்லோரையும் ஒன்று சேர்த்து இந்த விழாவை ஒவ்வொரு வருடமும் சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நமது சிவா அவர்களுக்கு நமது கருப்பையா சுப்பிரமணியம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்துவார்.
நம் காந்தி ஸ்கூல் நண்பர்கள் அனைவருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் சிறப்பிக்க திரு மாதவன் அவர்களுக்கு தலைமை ஆசிரியர் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார். நண்பர் திருமலை சுப்பு அவர்களுக்கு தலைமை ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார். நண்பர் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் குப்பனூர் தலைமை ஆசிரியர் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார். நண்பர் திருமலை சுப்பு அவர்களையும் நண்பர் செந்தில்குமார் அவர்களுக்கும் குப்பனூர் தலைமை ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார். நண்பர் கங்காதரன் அவர்களுக்கு திரு கற்பையா அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். நண்பர் நம்ம பள்ளி விழாவை ஆரம்பிக்கும் பொழுது நம் நண்பர்களுக்கெல்லாம் ஒரு நினைவு பரிசாக ஷீல்டு அனைவருக்கும் கொடுக்கப்பட்டது. அந்த ஷீல்டு கொடுக்க முக்கிய காரணகர்த்தாவாக இருந்த நண்பர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு திரு கருப்பையா சுப்பிரமணியம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். நண்பர் பாலாஜி சுந்தரம் அவர்களுக்கும் திரு கருப்பையா சுப்பிரமணியம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். நம் பள்ளி விழா எப்போது நடந்தாலும் இன்முகத்தோடும் அன்போடும் எதிர்பார்க்காமல் முழு ஆதரவாக இருந்த திரு ஜெயச்சந்திரன் அவர்களுக்கும் திரு டாக்டர் கருப்பையா சுப்பிரமணியம் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள். இந்த பள்ளியின் பள்ளி நண்பர்கள் குழு அமைய முக்கிய காரணகர்த்தாக இருந்த திரு குமரவேல் அவர்களுக்கும் திரு டாக்டர் கருப்பையா சுப்பிரமணியம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். நடக்கும்போது நடக்க வேண்டும் என்று ஆசையோடு இருக்கும் திரு நண்பர் ராஜேந்திரன் அவர்களுக்கு டாக்டர் கருப்பையா சுப்பிரமணியம் அவர்கள் பொன்னாடை அணிவிப்பார்கள்.
முறையாக திரு கருப்பையா சுப்பிரமணியம் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார்கள். நண்பர் செந்தில்நாதன் உறவுதான், நட்போடு அன்போடு அழைக்கிறோம். அவரும் பல பணிகள் பொது சேவைகளிலும் ஈடுபடக்கூடியவர். அனைவருக்கும் முன்வந்து பொது சேவை செய்யக்கூடியவர். நண்பர் திரு செந்தில்நாதன் அவர்களுக்கு திரு டாக்டர் கருப்பையா சுப்பிரமணியம் அவர்கள் பொன்னாடை அறிவிப்பார்கள். செந்தில்நாதன் அவர்கள் சிறிய உரையாற்ற அழைக்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த குழந்தைகளோட நிகழ்ச்சி மிக மன மகிழ்ச்சி. நானும் அந்த பள்ளியில் ஒரு மாதம் படிச்சிருக்கேன். ஆனால் இவங்கெல்லாம் கடந்து அதை தாண்டி நட்பு தான். குழந்தைகிட்ட ஒரு சின்ன கேள்வி, இது யாரு கொடுத்த இந்த பரிசு தெரியுமா? ஆ? ஆ? காந்தி ஸ்கூலா? ஒரு மிகப்பெரிய வருத்தம், அந்த ஸ்கூலு இங்கே அங்கே இல்லை. அதை கடந்து ஒரு நட்பு வட்டாரத்தில் இவங்க இயங்குறாங்க. கோவையில் இந்த மாதிரி இயங்குறது பல பேர் இருந்தாலும் ஒரு சரித்திரம் படைக்கின்ற ஒரு வேர்கள் இவங்க. என்னென்னா உங்களுடைய ஊக்கமும் ஆக்கமும் இவங்களை மேலும் வளர்ச்சிக்கு உண்டாக்கணும். என்னென்னா காலங்கொட்டு ஜிடி நாயுடு காலத்தில் இருந்து நம்ம கோவையில் கல்விக்கு எல்லாரும் வளர்ச்சியாக இருக்காங்க. இவங்க ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழலில் இருக்காங்க. இங்கே வந்து இந்த உதவி செஞ்சிடறாங்க. ஆனால் இதுக்கு அவங்க இந்த வாழ்த்துக்களையும் உங்கள் இந்த மனமான நிகழ்ச்சியில் அவங்க தளர்வு கொஞ்சம் வேலையில் அதிக பளு இருக்கிறாங்க. அவங்களுடைய சூழ்நிலை அப்படித்தான். மேலும் அந்த காந்தி ஸ்கூல் நண்பர்கள் வேறுபட்டாலும் இந்த மண்ணில் மீண்டும் மிகப்பெரிய ஆச்சரியங்களை உண்டு பண்ணுற அளவுக்கு இந்த குழந்தைகள் நாளைக்கு வந்து இந்த குழந்தைகள் பண்ணுறப்போ அவங்களும் பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி தான் இருக்கணுமே தவிர அவங்களை சார்ந்த சமுதாயமும் குடும்பமும் மென்மேலும் இறைவன் ஆசீர்வாதத்தால் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். எதிர்பாராத விருந்தாளியாக வந்ததுக்கு நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நம் விழா சிறப்பாக அமைய இந்த பள்ளியின் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியின் ஆசிரியர் உரையாற்றிவிட்டார். தலைமை ஆசிரியர் திரு மோகனா அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இப்பள்ளிக்கு ஒரு சிறப்பான நாள், அதிர்ஷ்டமான நாள். ஏனென்றால் ஒவ்வொரு பள்ளிக்கும் ஒவ்வொரு ஆண்டு ஒவ்வொரு பள்ளிக்கு கிடைத்திருக்கும். இன்று எங்கள் பள்ளிக்கு இந்த நலத்திட்டம் கிடைக்க வேண்டும் என்று இறைவனுடைய அருள். இதற்காக எங்களுக்கு உதவிய திரு பாலாஜி அவர்களையும், அடுத்ததாக திரு குப்பனூர் ஆசிரியர் தலைமை ஆசிரியர் அண்ணா அவர்களையும் நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த உதவிப் பொருள் கிடைக்க 1975 முன்னாள் மாணவர்கள், காந்தி பள்ளியின் முன்னாள் மாணவர்களுக்கும் இப்பள்ளியின் சார்பிலும் எங்கள் கிராமத்து உறுப்பினர்கள், SMC உறுப்பினர்கள் திரு அண்ணா சுகுமாரன், திரு சண்முகம் அவர்களையும் அவர்கள் சார்பிலும் பள்ளி ஆசிரியர்கள் சார்பிலும் மாணவர்கள் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் குழந்தைகளுக்கு கற்றல் உபகரணமாக கொடுத்திருக்கிறீர்கள் நோட்டு புத்தகங்கள், கற்றல் பொருட்கள். மேலும் பேகன் மயிலுக்கு போர்வை அளித்தது போல எங்கள் குழந்தைகளுக்கு ஒவ்வொரு மாணவர்களுக்கும் போர்வை அளித்து சிறப்பித்து இருக்கிறீர்கள். மிக வரவேற்கத்தக்க ஒன்று. மேலும் எங்கள் குழந்தைகள் கீழே தான் அமர்ந்திருந்தாங்க. இந்த குழந்தைகளுக்கு நாங்கள் ரொம்ப பிரயாசப்பட்டோம். ஒவ்வொரு ஆண்டும் எங்கள் கிராமத்து உதவியாளர்கள், கிராமத்து தலைவர்கள், பெரியோர்கள் அனைவரும் நாங்கள் தெரிவித்திருந்தோம். அது அந்த இறைவனுக்கே கேட்டிருக்கும் இந்த குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று. அதனால்தான் இந்த குழந்தைகளுக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதற்காக எங்கள் பள்ளியின் சார்பிலும் எங்கள் கிராம அனைவரும் சார்பிலும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக குழந்தைகள் நல மேம்பாட்டு தலைவர் திரு கருப்பையா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த விழா இனிதே நிறைவேற்ற நன்றி உரையை நமது நண்பர் சிவா அவர்கள் உரையாற்றியிருக்கிறார்.
சிறப்பாக நடத்த முக்கிய காரணகர்த்தாவாக இருந்த திரு சிவா அவர்கள், பிரகாஷ் அவர்கள், சாய் பாலாஜி அவர்களுக்கு இப்பொழுது நாங்கள் எங்கள் மாணவர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்துகிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நம் குப்பனூர் அரசு ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு நாங்கள் வந்திருந்தோம். அப்போது தலைமை ஆசிரியர் அவர்களும் பள்ளி ஆசிரியர் அவர்களும் நம்மிடம் வேண்டுகோள் வைத்தார்கள். குழந்தைகள் செல்லப்பக்கவுண்டனூர் பள்ளி. அப்போது குழந்தைகள் அமர்ந்து படிப்பதை எங்களுக்கு ஆசிரியர் அருகில் உள்ள பள்ளி கிளாஸ் ரூமுக்கு அழைத்து சென்றார். அப்போது இந்த குழந்தைகள் கீழே அமர்ந்து படித்துக் கொண்டிருந்ததை பார்த்ததும் சிறு மன வருத்தம் இருந்தது. அப்போது இங்கே வந்தவுடனே தலைமை ஆசிரியர் அவர்களும் ஆசிரியர் அவர்களும், நீங்கள் உதவி செய்வதாக இருந்தால் இந்த பள்ளி மாணவர்கள் அமர்ந்து படிக்க டேபிள் சேரை வாங்கி தந்தீர்கள் என்றால் எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும் என்று தெரிவித்து எங்களுக்கு ஒரு வேண்டுதல் கடிதமும் அளித்தார். அதை நாங்கள் நண்பர்களோடு கலந்து ஆலோசித்து பேசி, சரி அனைத்து நண்பர்களும் ஒத்துழைப்பு தந்து நாம் பள்ளிக்கு அளிப்போம் என்று ஒரு ஒற்றுமையோடு பொருளாதார ரீதியாக கலந்து பேசி முடிவெடுத்து இதை ஆர்டர் செய்து கொடுத்தோம். அதன் பின் பள்ளிக்கு மாணவர்கள் எழுத படிக்க நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் எல்லாம் தேவை உள்ளது என்பதை அறிந்தோம். இந்த பள்ளியின் பகுதி, இந்த பள்ளியானது மலையின் அருகில் உள்ள பள்ளி, ஏழை மாணவர்கள். இந்த குளிர்காலத்தை கருத்தில் கொண்டு மாணவர்கள் எல்லாம் கலந்து பேசி அவர்களுக்கு ஒரு போர்வையும் அளிப்போம் என்று பேசி அதன்படி ஒவ்வொரு மாணவர்களுக்கும் போர்வையும் வாங்கி மொத்தமும் ஒரு அனைத்தும் சேர்ந்து கொடுத்தோம். இந்த விழாவுக்காக நம் சிறப்பு விருந்தினராக குழந்தைகள் நல மேம்பாட்டுக் குழு உறுப்பினராக இருந்த திரு டாக்டர் கருப்பையா சுப்பிரமணியம் அவர்களை அழைத்தோம். அவரும் நம் விழாவுக்கு வந்து சிறப்பித்தார். அவருக்கு நன்றி. குப்பனூர் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு விவேகானந்தன் அவர்கள் நமக்கு மறைமுகமாக சில உதவிகளை செய்தார். இந்த விழா நடப்பதாக இருந்திருந்தால் யாருக்கும் தெரியாமல் நடந்திருக்கும். இதை முறைப்படி அளிக்க வேண்டும் என்று அவர்தான் எங்களுக்கு வழிகாட்டினார். அந்த வழியையும் அவரே செய்தும் தந்தார்.
இதற்கு தமிழக அரசு கல்வித்துறை அலுவலகத்துக்கு முறையாக தெரிவித்து அதன் பின் தான் கொடுக்க வேண்டும் என்று ஒரு வழிமுறை திரு தலைமை ஆசிரியர் திரு விவேகானந்தன் அளித்தார். அதற்கு இந்த பள்ளி தலைமை ஆசிரியர் திரு மோகனா அவர்கள் முறையாக ஆன்லைன் மூலமாக வேண்டுகோள் கல்வித்துறைக்கு வேண்டுகோள் வைத்தார். அதை நம் பள்ளி நண்பர்கள் மூலமாக திரு விவேகானந்தன் தலைமை ஆசிரியர் அவர்கள் நாங்கள் வாங்கி தருகிறோம் என்று முறையாக சமர்ப்பித்து அதன் அரசு ஆணையை பெற்று நாம் இந்த பள்ளி விழா சிறப்பாக நடத்தோம். தற்போது அதை சிறப்பாக செய்து முடித்தோம். இந்த சிறப்பாக செய்து முடிக்க நம் பள்ளி நண்பர்கள் ஒத்துழைப்பு கொடுத்த திரு நண்பர் பிரகாஷ் அவர்கள், திரு மாதவன் அவர்கள், திரு சுப்பிரமணி அவர்கள், திரு திருமலை சுப்பு அவர்கள், திரு ஜெயச்சந்திரன் அவர்கள், திரு பாலாஜி அவர்கள், திரு சாய் பாலாஜி அவர்கள், திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள், திரு செந்தில்குமார் அவர்கள், திரு குமரவேல் அவர்கள், கங்காதரன் அவர்கள், திரு ஜாகீர் பாய் அவர்கள், திரு ராஜேந்திரன் அவர்கள், என்னையும் முதல் கொண்டு சேர்த்துக்கொண்டு வராத நண்பர்கள் மழை காரணமாக சிலர் வரவில்லை, அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஊர் பெரியவர்களுக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் சத்துணவு ஊழியர்களுக்கும் பள்ளி நண்பர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். தலைமை ஆசிரியர் அவர்கள் அளிப்பார். வாங்கம்மா. குழந்தைகள் உதவியாளர் அவர்களுக்கு தலைமை ஆசிரியர் பொன்னாடை அணித்து கௌரவிப்பார்கள். உதவியாளர் திரு அம்மா அவர்களுக்கு, கோகிலா அம்மா அவர்களுக்கு திரு கலைச்செல்வி ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை அணித்து கௌரவிப்பார்கள். காலை சிற்றுண்டிக்கு உதவியாளராக இருந்த திரு செல்வி சர்மிளா அவர்களுக்கும் கலைச்செல்வி அவர்களும் ஆசிரியர் கலைச்செல்வி அவர்களும் தலைமை ஆசிரியர் அவர்களும் இணைந்து பொன்னாடை அணித்து கௌரவிக்கிறார்கள். நாம் அனைவருக்கும் வந்தவர்களுக்கும் இருப்பவர்களையும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தோம். நினைவில் இருக்க நாம் செய்த ஒவ்வொரு நல்ல காரியங்களும் நினைவாக இருக்க வலையோசை வலையோசை தொலைக்காட்சி உரிமையாளர், இவர் நடிகர், பின்னணி பாடகர், பன்முகம் கொண்ட நண்பர். அவர்களையும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்க திரு நண்பர் பிரகாஷ் அவர்களும் நண்பர்களும் இணைந்து கௌரவிக்கிறோம். நன்றி. பேர் வந்து எப்பவும் நிற்கிது. கவிக்குயில் அவர்களுக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி. விடியல் தொலைக்காட்சி திரு சம்பத் அவர்களுக்கும் பொன்னாடை அணித்து கௌரவிக்கப்படுகிறது. அனைவரும் மதிக்கக்கூடிய தேசிய கீதம், அனைவரும் எழுந்து நின்று தேசிய கீதம் முடித்து அங்கேயே இருக்கவும். இனிப்பு சிற்றுண்டி உள்ளது. தேசிய கீதம், அனைவரும் எழுந்து நிற்போம்.